உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன். அன்பான தேவ பிள்ளைகளே,
My beloved friends in Christ,
பரிசுத்த ஆவியானவர் பேசுகிற உங்களுடைய நேரத்தில்
this is the time where Holy Spirit speaks to you.
அந்த வார்த்தை என்னவென்று சொன்னால்,
The word that the Lord is going to speak is,
இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில்
today in many of the people who are suffering,
எந்த அளவுக்கு பாடுகளை ஏற்றுக்கொள்கிறீர்களோ
how much you are going to accept the sufferings,
அந்த அளவுக்கு ஆறுதலும் கடந்து வருகிறது.
that much you are also comforted.
வேதத்தில் அநேக தேவ மனிதர்கள்
In the Bible, we can see many men of God.
அநேக பாடுகளையும் வேதனைகளையும் சகித்தவர்கள்.
They went through many hardness and sufferings.
பிற்பாடு அவங்க வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
But after that, when we see,
மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது.
they were living with a greater blessing.
2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 5வது வேத வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது.
2 Corinthians chapter 1 verse 5 says,
எப்படியெனில், கிறிஸ்துவினுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறதுபோல, கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகுகிறது.
For as we share abundantly in Christ's suffering, so through Christ we share abundantly in comfort too.
அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த அளவுக்கு பாடுகளை சகித்துக் கொண்டிருக்கிறீர்களோ,
My beloved children, how much you are going through a suffering,
எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில் நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ,
how much you are going through a tough time,
அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்வுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள்.
that much blessings you are going to see in your life.
கவனித்து பாருங்கள்.
Listen carefully.
யாக்கோபு என்கின்ற தேவ மனிதன்
Jacob, a man of God,
20 வருட காலங்கள் போராடினான்.
20 years he suffered.
பிற்பாடு முதிர்ந்த வயது வரைக்கும் அவன்
After that, till he became older,
மிக ஆசீர்வாதமாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது.
he was a greater blessing, the Bible says.
ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட உபத்திரத்தை நீங்கள் சகித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால்,
Maybe you are going through such an obstacle right now.
இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆறுதல் பெருகி வரப்போகிறது.
Today you are going to enjoy a greater comfort.
பரிசுத்தமான வேதம் சொல்லுகிறது,
The Holy Bible says,
உங்கள் கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை தருவார் என்று சொல்லுகிறது.
instead of your crying, he will give a greater joy.
இதுவரை உங்க வாழ்வில பட்டிராத
நன்மைகளை காணப்போகிறீர்கள்.
You are going to experience a greater blessings which you have not seen yet.
என கிறிஸ்துவுக்காக பாடுகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது.
Because the Bible says those who are suffering for Christ are a good one.
அன்பான தேவ பிள்ளைகளே,
My beloved children,
அநேக தேவ பிள்ளைகள்
many people,
பாடுகளை கண்டு,
they are getting scared by seeing the problems,
போராட்ட பிரச்சனைகளை கண்டு
by seeing the problems and obstacles.
மிகவும் தளர்ந்து போகிறோம்.
They are just going away.
அநேக நேரங்களில்
Many a times,
எதுக்குடா வாழ்க்கை வாழுகிறோம் என்று எண்ணுகிறோம்.
we think that why are we living?
என் அன்பு சொந்த பந்தங்களே,
My dear relatives,
உங்க வாழ்க்கையில இந்த போராட்டம் தான்,
in your life, this problem,
இந்த நெருக்கடி தான்,
this obstacle, this problem
இந்த பிரச்சனைகள் தான் மிகப்பெரிய நன்மையை உருவாக்கி கொடுக்க போகிறது.
is going to bring you a great blessings.
இந்த நன்மையை தான் நீங்கள் ருசி பார்க்க போகிறீர்கள்.
You are going to enjoy a greater blessings
தேவன் அப்படிப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு தந்தருள போகிறார்.
because the Lord is going to give you such a wonderful blessings.
உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தின் நீரூற்றை கர்த்தர் திறந்து கொடுக்க போகிறார்.
Because in your life, the Lord is going to shower a greater abundant blessings.
இப்பொழுதே தகப்பன் அதை செய்து முடிக்க போகிறார்.
Now the Lord is going to do that in your life.
இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறப்போகிறது.
In Jesus' name, may all your worries turn into joy.
உங்களுடைய வாழ்விலே தேவனுடைய கரம் இருப்பதை நீங்க உணரப் போகிறீங்க.
You are going to experience that the Lord's hand is in your life.
என் அன்பு மகளை, ஏன் தற்கொலைக்கு நோக்கி ஓடுகிறாய்?
My dear daughter, why are you going to attempt suicide?
இன்றைக்கு அந்த தற்கொலையை கர்த்தர் மாற்றி கொடுக்க விரும்புகிறார்.
Today, the spirit of suicide is going out of you right now.
ஐயோ, நான் அநேக அசுத்தாவினால் அலக்களிக்கப்படுகிறேன் சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற மகனே,
Maybe, my dear son, you are suffering from the demons' obstacles.
இப்பொழுது பரிசுத்த ஆவி உன்னை விடுவிக்க கடந்து வருகிறது.
Now the Holy Spirit is coming to deliver you.
இப்பொழுது நான் உங்களுக்காக செபிக்க போகிறேன்.
Now I'm going to pray for you.
உங்கள் விசுவாசம் என் விசுவாசம் இப்பொழுது அற்புதத்தை கொண்டு வரப்போகிறது.
Your faith and my faith is going to do a miracle now.
இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன்.
In Jesus' name, I pray for those children.
இவங்க குடும்பத்தில் இருக்கிற சாபத்தின் நுகத்தின் கட்டுகள் அறுக்கப்படட்டும்.
All the curses and darkness may leave this family right now.
வியாதியுடைய நுகங்கள் அழிக்கப்படுவதாக.
May all the sickness be vanished in Jesus' name.
மிகப்பெரிய சந்தோஷம் சமாதானம் பெருகட்டும்.
May the greater joy and blessings surround them.
எந்த அளவுக்கு வேதனையும் துக்கத்தை அனுபவித்தார்களோ
How many times they have facing challenges and problems in their life.
அதை தாண்டி பெரிய ஆசீர்வாதத்தை நீர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறேன்.
Please let them enjoy their blessings and joyness.
ஊழியக்காரனாக உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன்.
As a servant of God, I'm blessing those children.
Amen.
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 Amen.